ஹாய்ங்க, மலர்ஸ் கிச்சனில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் முட்டை குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாங்க. இஞ்சி பூண்டு இப்போக்கு வந்து 2 பட்டை லவங்கம் கல்பாசிங்க போட்டுலாங்க. அது கூடவே கருவேப்பிலை. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்ச தக்காளி இஞ்சி பூண்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கோம், போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், கல் உப்பு. தக்காளி நல்லா வதங்கி பச்சை வாசலாம் போட்டுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம தூள்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்துட்டு தூள் சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொத்தமல்லி தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுங்க. இப்போ பாருங்க, ஒரு 2 ஸ்பூன் 3 போட்டிருக்காங்க. கொஞ்சமாக காரத்துக்கு தனி மிளகாத்தூளுங்க. பாருங்க, கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள். இது கூடவே கொஞ்சமாக கறி மசால். அவ்வளோதாங்க.
3 குழம்பு தண்ணி தான்.
பாருங்க, தூள்லாம் நான் போட்டாச்சுங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுறலாம். பச்சை வாசம் போட்டுங்க தூள் போட்டதெல்லாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க, குழம்புக்கு தேவையான அளவுக்கு. தேங்காய் வேணும்னா ஊற்றிக்கோங்க, இல்லை இதே கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு முட்டையை போட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க. குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. முட்டை கம்மியாக தாங்க போட்டிருக்கேன்.